கிறிஸ்தவ ஜனங்களே, உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். அதாவது இப்பொழுது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளை வந்து எப்படி எல்லா போதகர்களும் எல்லா பாஸ்டர்களும் நம்ம வந்து மூட நம்பிக்கைகள் தான் நம்மளை வந்து ஊற வைத்து விட்டார்கள். அதைத்தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். என்ன ஐயா, எப்படி ஐயா நம்மளை வந்து மூட நம்பிக்கையில ஊற வைத்தார்கள் என்று நீங்கள் கேட்பீர்கள். அதைத்தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது வேதம் நமக்கு சொல்கிறது, இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசிக்க வேண்டும், விசுவாசித்து அவரோடு நீ ஒன்றிணைந்து ஐக்கியப்பட்டு தான் இந்த உலகத்தில் வாழணும். அதாவது அவருடைய சித்தத்தின்படி அவரோடு ஒன்றிணைத்து இந்த உலகத்தில் நடக்கணும் தான் வேதம் வந்து போதிக்கின்றது. ஆனால் இந்த ஊழியக்காரங்கள்லாம் இவங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டார்கள்னா, இப்போ நீங்களே பாருங்க, இப்போ எல்லாருமே வந்து ஏழாவது நாள் ஆனோடனே சர்ச்சுக்கு போறாங்க. எதற்காக சபைக்கு போகிறார்கள்? நீங்களே சிந்தித்து பாருங்க. அதாவது 90% பேர் வந்து எதுக்காக சர்ச்சுக்கு போகிறார்கள் என்றால், இன்னைக்கு சர்ச்சுக்கு போகலன்னா இன்னைக்கு அதனால தான் வீட்டில் சண்டை வந்துட்டு, இன்னைக்கு சர்ச்சு போகல அதனால தான் இது நடந்துட்டு, இன்னைக்கு சர்ச்சுக்கு போகல அதனால தான் இது நடந்துட்டுன்னு அப்படிதான் நிறைய பேர் சர்ச்சுக்கு போறாங்க. அப்படின்னா பாத்துக்கிறேங்க, இது மூட நம்பிக்கையா இல்லையா? அப்படின்னா உங்களுக்கும் புறஜாதியானுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? ஏனென்றால் இப்பொழுது நிறைய பேர் உங்களுக்கு தெரியும், இப்போ நிறைய பேர் வீட்டில் பாருங்க, செவ்வாய்க்கிழமை ஆனோடனே நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, செவ்வாயும் வெள்ளியும். அதுவும் ஒரு மூட நம்பிக்கை தான். அதே போல தான் இப்போ பைக்கில் போயிட்டு இருக்கும்போது சில நேரம் நாய் குறுக்கால போயிட்டு, ஐயா நாய் குறுக்கால போயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரு மூட நம்பிக்கைன்னு வகை தான். அதே போல உள்ள மூட நம்பிக்கையில தான் உங்களையும் வந்து அவங்க சபைக்கு ஏழாவது நாளுக்கு வந்துடணும் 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 அப்படின்னு ஒரு இது பண்ணி வச்சுட்டாங்க. இது எல்லாமே ஒரு மூட நம்பிக்கை. உங்களுடைய மூட நம்பிக்கைகளும் இதில் உங்களுடைய அவிசுவாசத்தையும் அவர்கள் பயன்படுத்தி அவர்கள் சம்பாதிக்கிறார்கள். அவர்கள் சம்பாதிப்பார்கள் என்று கூட நான் சொல்ல மாட்டேன், அவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள். எப்படி என்றால் உங்களுடைய மூட நம்பிக்கைகள் பயன்படுத்தி. இதுதான் வந்து பிசாசனுடைய தந்திரம். பிசாசு வந்து என்ன பண்ணுவான், உங்களுடைய பலவீனம் தான் அவனுக்கு தெரியும். யாருக்கு என்ன பலவீனமோ அந்த பலவீனத்தை டார்கெட் பண்ணுவான். அந்த பலவீனத்தை டார்கெட் பண்ணி அதுல இருந்தும் பணத்தை வந்து சுரண்டிடுவான். அதுதான் வந்து பிசாசனுடைய தந்திரம். அடுத்ததாக பிசாசனுடைய தந்திரம் எப்படி இருக்குன்னா, உங்களுடைய ஆசையை தூண்டுவான். உங்களுக்கு என்ன ஆசை இருக்குங்கிறது தெரியும். உங்களுக்கு ஆசையை தூண்டாமே உங்களுக்கு வந்து எப்படி பணத்தை கறக்க முடியும்? அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆசை இருக்குங்கிறது தெரியும். அந்த ஆசையில ஒருவேளை பொருள் ஆசை இருக்கலாம், ஒருவேளை ஏதாவது பண ஆசை இருக்கலாம், இல்லை ஒருவேளை ஏதாவது பெண் ஆசை இருக்கலாம். இந்த ஆசையை தூண்டி விட்டுட்டு நீங்க தூண்டி வெளியே வரும்போது பாத்தியா அப்படி நல்லா இருக்கு பாத்தியா அப்படின்னு தூண்டி விட்டுட்டு உங்கள்கிட்ட இருந்து பணத்தை வந்து கொள்ளையடிச்சிருவாங்க, உங்களை வந்து ஏமாத்திடுவாங்க. அவங்க ஆசையை தூண்டாம அவங்க ஏமாற்ற முடியுமா? அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எதுக்கும் ஆசைப்படாதன்னு சொல்லுது. அதனாலதான் வேதாகமம் சொல்லுது, பொருள் ஆசைப்படாத, அந்த உலகத்தின் மீது எந்த மீது நீ ஆசைப்படாதன்னு சொல்லுது. எதற்காக சொல்லுதுன்னா, நீ ஆசைப்படாம இருந்தனா நீ இந்த உலகத்துல ஒரு ராஜாவாக வாழலாம், நீ இந்த உலகத்துல யாராலும் ஏமாற்றப்படாமல் வாழலாம். இயேசு கிறிஸ்து அதை தான் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்து என்ன கூறுகிறார்? நீங்கள் எனக்கு தான் அடிமை என்று சொல்கிறார். நீ இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் போது நீ கிறிஸ்துவுக்கே அடிமையில் ஆனீர்கள் என்று சொல்கிறார். நீ வேற எதற்கும் அடிமை கிடையாது. எந்த மனுஷனுக்கும் நீங்க அடிமை கிடையாது. எந்த பொருளுக்கும் எந்த பொருள் ஆசைக்கும் நீங்க அடிமை கிடையாது. அதனால் நீங்க கிறிஸ்துவுக்கு அடிமை ஆகும்போது உங்களை எவனும் ஏமாற்ற முடியாது, உங்களை எவனும் வஞ்சிக்க முடியாது. அதைத்தான் வேத வசனம் வந்து நமக்கு கூறுகிறது. அதனால் நீங்களே இப்ப நிதானித்துக் கொள்ளுங்கள், நான் வஞ்சிக்கப்பட்டிருக்கேனா, நான் ஏமாற்றப்பட்டிருக்கிறேனா நான் என்று. அப்படி என்றால் உங்களுக்குள்ள ஆசை இருக்கிறது என்று அர்த்தம். அதான் அந்த ஆசைக்கு வந்து இடம் கொடுக்காதீர்கள்.
நீங்க அவரோடு இருந்து ஐக்கியப்படுங்கள். அவர் உங்களை நேரத்தை நடத்திக்கிட்டே சென்று கொண்டே இருப்பார். நாளை, அதனால தான் வேதவசனம் கூறுகிறது, நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னையுடையக்காக கவலைப்படும் என்று. நீங்க நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட ஆரம்பிச்சிட்டாலே உங்களுக்குள்ள ஆசை இருக்குது என்றுதான் அர்த்தம். அதாவது இந்த ஆசைகள், இந்த மூட நம்பிக்கைகள், இந்த மூட நம்பிக்கைகள்ல உங்களை எப்படிதான் இந்த, அதாவது இந்த போதகர்கள் வந்து அவங்களோட மெயின் பிளான், மெயின் திட்டமே எப்படின்னா உங்களை எப்படி இந்த போதகர்களுக்கு அடிமையாக்கணும், அதுதான் அவங்களோட மெயின் திட்டமே. அதை விசுவாசிகளை புரிந்து கொள்ளுங்க. அவங்களோட மெயின் டார்கெட்டே அதுதான். ஆனால் வேதம் வந்து அப்படி சொல்லலை, அதை நம்ம புரிந்து கொள்ளணும். வேதம் வந்து என்ன கூறுகிறது என்றால், நீங்கள் கிறிஸ்துவுக்கு மாத்திரம்தான் அடிமை. ஆனால் இவரோட டார்கெட்டை எப்படி இவங்க வந்து அவங்களோட சபைக்கு உங்களை அடிமை ஆக்கிடலாம் அப்படிங்கிற அந்த கோணத்துல தான் அவங்க பிரசங்கமும் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. ஏன்னா அப்படி உங்களை அடிமையாக்கி, அப்படி இந்த மூட நம்பிக்கையில் அடிமையாக்கினா தான் உங்களுடைய பணத்தை அவங்க பிடுங்க முடியும். ஆதலால் தயவு கூர்ந்து அப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகுன்னு தான் வேதாகமம் வந்து நமக்கு போதிக்கின்றது. பவுல் எச்சரிக்கின்றார். அவங்களை ஆதாய தொழில்னு யார் யாரும் நினைத்து பண்ணி கொண்டிருக்கானோ அவனை விட்டு விலகுன்னு சொல்றாரு. ஆதலால் தயவு கூர்ந்து கிறிஸ்தவர்களை இவர்களை விட்டு விலகி விடுங்கள். உங்களுக்கு பணம் நிறையா இருக்குதா, கொண்டு போய் எத்தனை ஹாஸ்பிட்டல் எத்தனை வியாதிக்காரங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமா? நீங்கள் போய் ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கும்போது தான் தெரியும் எவ்வளோ கஷ்டத்துலையும். ஏற்கனவே நோயின்னு அந்த உக்கரக கஷ்டம், அதுக்கப்புறம் அந்த நோய்க்கு பணத்தை செலவழிக்க முடியாத அந்த கஷ்டம், அப்படின்னு அவங்களுடைய கஷ்டத்துல போய் நீங்கள் அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அதுதான் உங்கள் ஃபேமிலிக்கும் உங்கள் சந்ததிக்கும் ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். அடுத்தது ஊனமுற்றவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. அடுத்ததாக பாருங்க, எத்தனை பேர் கண்ணு தெரியாமல் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்ப கொடுத்து அவங்களுக்கு ஒரு நாள் போய் கொண்டு போய் சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்கள் பிரியாணி சாப்பிட்றீங்க கடையில் போய் 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்றீங்களா, அவங்களுக்கு ஒரு நாள் போய் கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு போய் வாங்கி கொடுங்க. இப்படி போய் பணத்தை செலவழிக்கும் போது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அது கண்டிப்பாக உங்களுக்கு ஆசீர்வாதமாக தான் இருக்கும். அதை தான் இயேசு கிறிஸ்து சொல்றார். அதை விட்டு விட்டு இவர்கள் அந்த ஏமாத்துகிறவர்கள் பின்னாடி நீங்கள் போனீர்கள் என்றால் அவர்கள் தப்பித்து ஓடிவிடுவார்கள், நீங்கள் தான் ஆபத்துக்குள் சிக்கிக் கொள்வீர்கள். அதனால் தயவு கூர்ந்து இந்த சத்தத்தை கேட்டு மனம் திரும்பி உண்மையான ஏழைகளுக்கும் உண்மையான எளியவர்களுக்கும் போய் உதவி செய்யுங்கள். நன்றி. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.